मैं जो हूँ जैसा हूँ बाबा पर मैं आपका हूँ। मैं जो हूँ जैसा हूँ बाबा पर मैं आपका हूँ। भावनाओं के जाल में कभी कभी उलझ जाता हूँ, माया की आंधियों में संकल्पों से डगमगाता हूँ। बाबा पर मैं आपका हूँ, बाबा पर मैं आपका हूँ। मन की कमजोरी में आत्मा को भूल जाता हूँ, भूतकाल की गलियों में पछतावे में गिर जाता हूँ। बाबा पर मैं आपका हूँ, बाबा पर मैं आपका हूँ। मैं जो हूँ जैसा हूँ बाबा पर मैं आपका हूँ। मैं जो हूँ जैसा हूँ बाबा पर मैं आपका हूँ। जीवन की राहों में बार बार भटकता हूँ, विघ्नों से हार खाता और उदास होता हूँ।
बाबा पर मैं आपका हूँ, बाबा पर मैं आपका हूँ।
உள்ள ஆத்மாவையும் அன்பு அருகில் கொண்டு வர முடியும். அனைவரும் அன்பின் யாசகர்களாக, அமைதியின் யாசகர்களாக இருக்கிறார்கள். ஆனால் அமைதியின் அனுபவத்தையும் அன்பு நிறைந்த திருஷ்டி மூலம்தான் செய்ய வைக்க முடியும். அம்மாதிரி அன்பு அமைதியின் அனுபவத்தை இயல்பாகவே செய்ய வைக்கிறது. ஏனென்றால் அன்பின் தன்னையே மறந்து விடுகிறார்கள். எனவே சிறிது நேரத்திற்காக அசரீரியாக இயல்பாக ஆகிவிடுகிறார்கள். அப்படி அசரீரி ஆவதன் காரணமாக அமைதியின் அனுபவம் சுலபமாக ஆகின்றது. தந்தையும் அன்பிற்கான பிரதிபலன் கொடுக்கின்றார். தான் வரும் ரதம் இயங்கினாலும் அல்லது இயங்காவிட்டாலும் தந்தை அன்பிற்கான நிரூபணத்தை கொடுக்க வேண்டியதாக இருக்கிறது. குழந்தைகளிலும் இதே அன்பின் பிரத்யக்ஷ பலனை பாப்தாதா பார்க்க விரும்புகிறார். குல்சார் சகோதரி, ஜெகதீஷ் சகோதரர், நிர்வேர் சகோதரர் வெளிநாட்டில் சேவை செய்து திரும்பி வந்திருக்கிறார்கள். மேலும் தாதி அவர்கள் மற்றும் மோகினி சகோதரி சென்று கொண்டிருக்கின்றார்கள். இதுவும் அந்த ஆத்மாக்களுக்கு அன்பின் பலன் கிடைக்கின்றது. நாடகத்தின் அடிப்படையில் நினைப்பது ஒன்று, ஆனால் நடப்பது வேறொன்று. இருந்தாலும் பலன் கிடைத்து விடுகிறது. எனவே நிகழ்ச்சி நிரலும் உருவாகி விடுகிறது. அனைவரும் அவரவர்களுடைய நல்ல பாகத்தை தான் செய்து கொண்டு வருகின்றார்கள். ஏற்கனவே உருவாக்கப்பட்டு அதே போல் நடந்து கொண்டிருக்கும் நாடகத்தில் இவை அடங்கி இருக்கிறது. எனவே சுலபமாகவே பலன் கிடைத்து விடுகிறது. வெளிநாட்டில் மிகுந்த ஈடுபாடுடன் சேவையில் முன்னேறி சென்று கொண்டே இருக்கிறார்கள். நாலாபுறங்களிலும் அவர்களுடைய தைரியம் மற்றும் ஊக்கம் நன்றாக இருக்கிறது. அனைவரின் உள்ளபூர்வமான நன்றி உணர்வு நிறைந்த எண்ணம் பாப் தாதாவிடம் வந்து சேர்ந்து கொண்டே இருக்கிறது. ஏனென்றால் பாரதத்திலும் எவ்வளவு அவசியமாக இருக்கிறது. இருந்தும் பாரதத்தின் அன்புதான் தங்களுக்கு சகயோகம் கொடுத்து கொண்டிருக்கிறது என்று அவர்களும் புரிந்து கொள்கிறார்கள். இதே பாரதத்தில் சேவை செய்யும் சகயோகி பரிவாரத்திற்கு உள்ளபூர்வமாக நன்றி கூறுகிறார்கள். எவ்வளவுதான் தேசம் தூரமாக இருந்தாலும் அந்த அளவே உள்ளபூர்வமான பாலனைக்கு பாத்திரமாவதில் அருகில் இருக்கிறார்கள்.
எனவே நாலாபுறங்களிலும் உள்ள குழந்தைகளுக்கு அவர்களுடைய நன்றிக்கு பிரதிபலன் கொடுப்பதற்காக பாப்தாதா அன்பு நினைவுகளையும் மற்றும் நன்றியையும் கூறுகிறார். தந்தையும் பாடல் பாடுகிறார். பாரதத்திலும் நல்ல ஊக்கம் உற்சாகத்துடன் பாத யாத்திரையின் சேவையை மிக நன்றாக செய்து கொண்டிருக்கிறார்கள். நாலாபுறங்களிலும் சேவை மிக சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. சேவையின் ஊக்கம் உற்சாகம் களைப்பை மறக்க வைத்து வெற்றியை பிராப்தி செய்ய வைத்து கொண்டிருக்கின்றது. நாலாபுறங்களிலும் சேவையின் வெற்றி நன்றாக இருக்கிறது. பாப்தாதாவும் அனைத்து குழந்தைகளின் சேவையின் ஊக்கம் உற்சாகத்தின் சொரூபத்தை பார்த்து மகிழ்ச்சி அடைகிறார். நைரோபியில் ஜெகதீஷ் சகோதரர் போப் ஆண்டவரை சந்தித்து விட்டு வந்திருக்கிறார். போப்பிற்கும் திருஷ்டி கொடுத்தீர்கள் இல்லையா? இதுவும் உங்களுக்காக விசேஷமாக விஐபியின் சேவையில் வெற்றி சுலபமாக கிடைப்பதற்கான சாதனம். பாரதத்தில் விசேஷமாக ஜனாதிபதி வந்தார். எனவே பாரதத்திலும் முக்கியமானவர்கள் வந்திருக்கிறார்கள் என்று இப்பொழுது கூற முடியும். இதே போலவே விசேஷமாக வெளிநாட்டின் முக்கிய தர்மத்தின் பிரபாவத்தின் காரணமாக நெருக்கமான தொடர்பில் வந்தார் என்றால் மற்றவர்களுக்கும் நாமும் தொடர்பில் வர வேண்டும் என்று சுலபமாக தைரியம் வர முடியும். அம்மாதிரி பாரதத்திற்கும் நல்ல சேவைக்கான சாதனமாக ஆவது மற்றும் வெளிநாட்டு சேவைக்கும் விசேஷ சாதனமாக ஆவது. எனவே நேரத்திற்கு ஏற்றபடி சேவையில் அருகில் வருவதில் எந்த ஒரு தடை வந்தாலும் அவையும் சுலபமாக முடிவடைந்துவிடும். பிரதம மந்திரியை சந்தித்தீர்கள் தானே? எனவே உலகத்தினருக்கு இந்த உதாரணமும் உதவி செய்கிறது. வேறு யார் வந்திருக்கிறார்கள் என்பதுதான் அனைவரின் கேள்வியாக இருக்கிறது. இப்பொழுது இந்த கேள்வி முடிவடைந்துவிடும். இதுவும் நாடகத்தின் அனுசாரம் இதே வருடத்தில் சேவையில் சகஜ பிரத்யக்ஷத்தின் சாதகமாக ஆனது. இப்பொழுது அருகில் வந்து கொண்டிருக்கிறார்கள். இவர்களுக்கோ அவர்களுடைய பெயரே காரியம் செய்யும். அப்படி பெயர் மூலம் என்ன காரியம் நடக்க வேண்டுமோ அதற்கான நிலம் தயாராகிவிட்டது. இவர்கள் செய்தியை பரப்ப மாட்டார்கள். செய்தியை பரப்பும் மைக் வேறு நபர்கள். இவர்கள் மைக்கிற்கு லைட் கொடுப்பவர்கள், அதாவது கரண்ட் கொடுப்பவர்கள். ஆனால் இருந்தும் நிலம் நன்றாக தயாராகிவிட்டது.
வெளிநாட்டில் இதற்கு முன்பு விஐபிகளுக்கு சேவை செய்வது கடினம் என்று அனுபவம் செய்தார்கள். இப்பொழுது நாலாபுறங்களிலும் சுலபம் என்று அனுபவம் செய்கிறார்கள். இப்பொழுது இந்த ரிசல்ட் நன்றாக இருக்கிறது. இவர்களுக்கு பெயரால் காரியம் செய்பவர்கள் தயாராகி விடுவார்கள். யார் பொறுப்பாளர் ஆகிறார் என்று இப்பொழுது பாருங்கள். நிலத்தை தயார் செய்வதற்காக நாலாபுறங்களிலும் அனைவரும் சென்றார்கள். பற்பல வழிகளில் நிலத்தில் கால் பதித்து தயார் செய்து விட்டீர்கள். இப்பொழுது பலன் என்ற பலம் பிரத்யக்ஷ ரூபத்தில் யார் மூலமாக கிடைக்கும் என்பதின் ஏற்பாடுகள் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. அனைவரின் ரிசல்ட் நன்றாக இருக்கின்றது. பாத யாத்திரை செய்பவர்களும் ஒரே பலம், ஒருவர் மேல் நம்பிக்கை வைத்து முன்னேறி சென்று கொண்டிருக்கிறார்கள். முன்பு கடினமாக இருந்தது, ஆனால் இப்பொழுது நடைமுறையில் வருகிறார்கள் என்றால் சுலபமாகி விடுகிறது. அனைத்து பாரதம் மற்றும் வெளிநாட்டில் யாரெல்லாம் சேவைக்கு பொறுப்பாளர் ஆகி சேவை செய்து அநேகர்களை பாப்தாதாவின் அன்பானவர்களாக சகயோகிகளாக ஆக்கி இருக்கிறார்களோ அவர்கள் அனைவருக்கும் விசேஷமாக அன்பு நினைவுகள் கொடுக்கின்றோம். ஒவ்வொரு குழந்தையின் வரதானம் அவரவர்களுடையது. விசேஷமாக பாரதத்தைச் சேர்ந்த அனைத்து பாத யாத்திரையில் செல்லும் குழந்தைகளுக்கு, மேலும் வெளிநாட்டில் சேவைக்காக நாலாபுறங்களிலும் பொறுப்பாளராகியிருக்கும் குழந்தைகளுக்கு, மேலும் மதுபனை சேர்ந்த சிரேஷ்ட சேவைக்கு பொறுப்பாளராகியிருக்கும் குழந்தைகளுக்கு, கூடவே அனைத்து பாரதவாசி குழந்தைகள் யார் யாத்திரையில் செல்பவர்களுக்கு ஊக்கம் உற்சாகம் கொடுப்பதற்கு பொறுப்பாளர் ஆகி இருக்கிறார்களோ அந்த அனைத்து நாலாபுறங்களிலும் உள்ள குழந்தைகளுக்கு விசேஷமாக அன்பு நினைவுகள் மற்றும் சேவையின் வெற்றிக்கான வாழ்த்துக்களை கூறுகிறோம். ஒவ்வொரு ஸ்தானத்திலும் நன்றாக உழைத்துள்ளீர்கள். ஆனால் இவர்கள் விசேஷ காரியத்திற்காக பொறுப்பாளர் ஆகியிருக்கிறார்கள். எனவே விசேஷமாக சேமிப்பாகிவிட்டது. ஒவ்வொரு தேசமும் மொரிஷியஸ், அமெரிக்கா இவர்கள் அனைவரும் உதாரணமாக தயாராகி கொண்டிருக்கிறார்கள். மேலும் இந்த உதாரணமானவர்கள் வரும் நாட்களில் பிரத்யக்ஷத்தில் சகயோகி ஆவார்கள். அமெரிக்காவை சேர்ந்தவர்கள் கூட ஒன்றும் குறைந்ததாக செய்யவில்லை. ஒவ்வொரு சிறிய ஸ்தானங்கள் கூட எந்த அளவு ஊக்கம் உற்சாகத்துடன் தங்களுடைய சக்தியின் கணக்கை விட அதிகம் செய்திருக்கிறார்கள்.
வெளிநாட்டில் பெரும்பான்மை கிறிஸ்தவர்களின் ராஜ்யமேதான் இருக்கிறது. இப்பொழுது அவர்களுடைய சக்தி குறைந்து விட்டிருந்தாலும் தர்மத்தை விடவில்லை. சர்ச்சையை விட்டு விட்டார்கள், ஆனால் தர்மத்தை விடவில்லை. எனவே அங்கு போப்பும் ராஜாவுக்கு சமமானவர். நீங்கள் ராஜா வரை சென்றடைந்திருக்கிறீர்கள் என்றால் பிரஜைகளிடம் இயல்பாகவே மரியாதை உருவாகும். யார் தீவிரமான கிறிஸ்தவரோ அவர்களுக்காகவும் இது ஒரு நல்ல உதாரணம். இந்த உதாரணம் கிறிஸ்தவர்களுக்காக ஒரு காரணமாக அமையும். கிருஷ்ணன் மற்றும் கிறிஸ்து இடையே தொடர்பு இருக்கிறது இல்லையா? பாரதத்தின் சூழ்நிலை வேறானதாக இருக்கும். பாதுகாப்பு விஷயங்கள் ஆகியவை அதிகமாக இருக்கும். ஆனால் இவர் அன்புடன் சந்தித்திருக்கிறார் என்றால் அது மிகவும் நல்லது. ராயல் தன்மையுடன் நேரம் கொடுப்பது, விதிபூர்வமாக சந்திப்பது என்பதின் பிரபாவம் ஏற்படும். இப்பொழுது நேரம் அருகில் வந்து கொண்டிருக்கிறது என்பதை காண்பிக்கிறது. லண்டனிலும் வெளிநாட்டின் கணக்குப்படி மாணவர்களின் எண்ணிக்கை மிக நன்றாக இருக்கிறது. மேலும் இவர்களுக்கு விசேஷமாக முரளி மீது அன்பு, படிப்பின் மீது அன்பு இருக்கிறது. இது அஸ்திவாரம். இந்த விஷயத்தில் லண்டன் நம்பர் 1 ஆக இருக்கிறது. என்ன ஆனாலும் சரி, ஒரு பொழுதும் வகுப்பை தவற விடுவதில்லை. 4 மணியின் யோகா மற்றும் வகுப்பிற்கான மகத்துவம் லண்டனில் அனைவரையும் விட அதிகமாக இருக்கிறது. இதற்கான காரணமும் அன்புதான். அன்பின் காரணமாக இழுக்கப்பட்டு வருகிறார்கள். சூழ்நிலையை சக்திசாலியாக ஆக்குவதில் நல்ல கவனம் இருக்கின்றது. பொதுவாக தூர தேசத்தில் இருப்பவர்கள் வாயுமண்டலத்தை தான் ஆதாரம் என்று நினைக்கிறார்கள். அது சேவா நிலையமாக இருந்தாலும் அல்லது தன்னுடைய இடமாக இருந்தாலும் சிறிதளவு ஒருவேளை ஏதாவது விஷயம் வருகிறது என்றால் உடனே தன்னை சோதனை செய்து சூழ்நிலையை சக்திசாலியான ஆக்குவதற்கான முயற்சியை நன்றாக செய்கிறார்கள். அங்கு சூழ்நிலையை சக்திசாலியாக ஆக்குவதற்கான லட்சியம் நன்றாக இருக்கிறது. சிறு சிறு விஷயங்களில் சூழ்நிலையை கொடுப்பதில்லை. சூழ்நிலை சக்திசாலியாக இருக்கவில்லை என்றால் சேவையில் வெற்றி கிடைக்காது என்று புரிந்து கொண்டிருக்கிறார்கள். எனவே தன்னுடைய முயற்சியை செய்வதிலும் மேலும் நிலையத்தின் சூழ்நிலை மீதும் நல்ல கவனம் வைக்கிறார்கள். தைரியம் மற்றும் ஊக்கத்தில் ஒன்றும் குறைவு இல்லை. எங்கெல்லாம் காலடி எடுத்து வைப்பீர்களோ அங்கு அவசியம் விசேஷமாக பிராப்தி பிராமணர்களுக்கும் ஏற்படுகிறது மற்றும் தேசத்திற்கும் ஏற்படுகிறது. செய்தியும் கிடைக்கிறது. மேலும் பிராமணர்களிடத்திலும் விசேஷமாக சக்தி அதிகரிக்கிறது, பாலனையும் கிடைக்கின்றது. சாக்கார ரூபத்தில் விசேஷ பாலனை பெற்று அனைவரும் குஷியடைகிறார்கள். மேலும் அதே குஷியில் சேவையில் முன்னேறி சென்று வெற்றியை அடைகிறார்கள். தூர தேசத்தில் இருப்பவர்களுக்கு பாலனை அவசியமானது. பாலனையை பெற்று மேலே பறக்க தொடங்குகிறார்கள். யார் மதுபனிற்கு வர முடியவில்லையோ அவர்கள் அங்கு அமர்ந்து கொண்டே மதுபனின் அனுபவம் செய்கிறார்கள். எப்படி இங்கு சொர்க்கத்தின் மற்றும் சங்கமயுகத்தின் ஆனந்தம் இரண்டையும் அனுபவம் செய்கிறார்கள். எனவே நாடகத்தின் அனுசாரம் வெளிநாடு செல்வதற்கான பாகமும் என்ன உருவாகி இருக்கிறதோ அதுவும் அவசியம்தான். மேலும் வெற்றியும் கிடைத்திருக்கிறது. ஒவ்வொரு வெளிநாட்டின் குழந்தைகளும் அவரவர்களின் பெயரை சேர்த்து விசேஷமாக சேவைக்கான வாழ்த்துக்கள் மற்றும் சேவைக்கான விசேஷமான சேவையின் வெற்றிக்கான பலனாக அன்பு நினைவுகளை ஏற்றுக்கொள்வீர்களாக. தந்தையின் எதிரில் ஒவ்வொரு குழந்தைகளும் இருக்கிறார்கள். ஒவ்வொரு தேசத்தின் ஒவ்வொரு குழந்தைகளும் கண்களின் எதிரில் வந்து கொண்டிருக்கின்றார். ஒவ்வொருவருக்கும் பாப்தாதா அன்பு நினைவுகளை கொடுக்கிறார். யார் துடித்து கொண்டிருக்கும் குழந்தைகளோ அவர்களின் அதிசயத்தை பார்த்து பாப்தாதா எப்பொழுதும் குழந்தைகளின் மீது அன்பு மலர்களின் மழையை பொழிகிறார். அவர்களுடைய புத்தி பலம் எவ்வளவு தீவிரமாக இருக்கிறது. மற்ற விமானம் இல்லை, ஆனால் புத்தி என்ற விமானம் தீவிரமானது. அவர்களுடைய புத்தி பலத்தை கண்டு பாப்தாதாவும் மகிழ்ச்சி அடைகிறார். ஒவ்வொரு ஸ்தானத்திற்கும் அதன் அதனுடைய மகத்துவம் இருக்கிறது. சிந்தி மக்களும் இப்பொழுது நெருக்கத்தில் வந்து கொண்டிருக்கிறார்கள். எது தொடக்கத்தில் நடந்ததோ அது இறுதியிலும் கண்டிப்பாக நடக்கும். இவர்கள் சமூக சேவை செய்வதில்லை என்ற தவறான அபிப்பிராயம் என்ன இருந்ததோ அதுவும் இந்த பாத யாத்திரையை பார்த்து அகன்றுவிட்டது. இப்பொழுது புரட்சிக்கான ஏற்பாடுகள் அதிவேகமாக நடந்து கொண்டிருக்கின்றது. டில்லியில் இருப்பவர்களும் பாத யாத்திரிகளை வரவழைத்து கொண்டிருக்கிறார்கள். இத்தனை பிராமணர்கள் வீட்டிற்கு வருவார்கள். அந்த மாதிரியான பிராமண விருந்தினர்கள் பாக்கியம் நிறைந்தவர்களிடம்தான் வருகிறார்கள். டில்லி மீது அனைவருக்கும் உரிமை அதிகாரம் உள்ளது. அதிகாரத்தை நடைமுறைப்படுத்த வேண்டும் இல்லையா? டில்லியிலிருந்துதான் உலகிற்கு பெயர் பரவும். அவரவர்களின் பகுதிகளிலோ செய்து கொண்டுதான் இருக்கிறார்கள். ஆனால் பாரதம் மற்றும் வெளிநாட்டில் டில்லியின் தொலைக்காட்சி மற்றும் வானொலிதான் கருவியாகும். தாதி நிர்மலா சாந்தா அவர்களுடன் சந்திப்பு.
இவர் ஆதிரத்தினங்களின் அடையாளம். சரிங்க என்ற பாடத்தை எப்பொழுதும் நினைவில் வைத்து உடலுக்கும் சக்தி கொடுத்து வந்து சேர்ந்து விட்டார்கள். ஆதிரத்தினங்களில் இவர்களின் இயற்கையான சம்ஸ்காரமாக இருக்கிறது. ஒரு பொழுதும் இல்லை, முடியாது என்று கூற மாட்டார்கள். எப்பொழுதுமே சரிங்க, செய்கிறேன் என்றுதான் கூறுவார்கள். மேலும் அந்த சரிங்க என்பதுதான் பெரிய தலைவனாக ஆக்கியது. எனவே பாப்தாதா குஷியடைகிறார். தைரியம் உள்ள குழந்தைகளுக்கு உதவி கொடுத்து தந்தையும் அன்பான சந்திப்பின் பலனை கொடுக்கின்றார். தாதி அவர்களிடம் அனைவருக்கும் சேவையின் ஊக்கம் உற்சாகத்திற்கான வாழ்த்துக்கள் கூறுங்கள். மேலும் எப்பொழுதும் குஷியின் ஊஞ்சலில் ஆடிக்கொண்டே குஷியோட சேவையில் பிரத்யக்ஷத்தின் ஈடுபாட்டுடன் முன்னேறி சென்று கொண்டே இருக்கிறார்கள். எனவே சுத்தமான சிரேஷ்ட எண்ணத்திற்காக அனைவருக்கும் வாழ்த்துக்கள். சார்லி, can ஆகியோர் முதல் பழமாக வெளிப்பட்டிருக்கிறார்கள். இந்த குரூப் நல்ல பலன் கொடுத்து கொண்டிருக்கிறது. பணிவுடன் படைப்பு காரியத்தை சுலபமாக செய்கிறார்கள். எதுவரை பணிவானவராக ஆகவில்லையோ அதுவரை படைப்பு காரியம் செய்ய முடியாது. இது மிக நல்ல பரிவர்த்தனை, அதாவது மாற்றம். அனைவர் கூறுவதையும் கேட்பது, மேலும் உள்ளடக்கி கொள்வது, மேலும் அனைவருக்கும் அன்பு கொடுப்பது வெற்றிக்கான ஆதாரம். நல்ல முன்னேற்றம் இருக்கிறது. புது புது பாண்டவர்களும் நல்ல உழைப்பு செய்திருக்கிறார்கள். தனக்குள் நல்ல மாற்றத்தை கொண்டு வந்திருக்கிறார்கள். அனைவர் பக்கங்களிலும் நல்ல வளர்ச்சியாகி கொண்டிருக்கிறது. இப்பொழுது இன்னும் புதுமை செய்வதற்கான திட்டத்தை உருவாக்குங்கள். இந்த அளவில் அனைவரின் உழைப்பிற்கான பலனாக முன்பு கூறுவதை கேட்கவே மாட்டார்கள். அவர்கள் இப்பொழுது அருகில் வந்து பிராமண ஆத்மாக்களாக ஆகி கொண்டிருக்கிறார்கள். இப்பொழுது பிரத்யக்ஷம் செய்வதற்காக இன்னும் வேறு ஏதாவது சேவைக்கான புது சாதனம் உருவாகும். பிராமணர்களின் குழுவும் நன்றாக இருக்கிறது. இப்பொழுது சேவை வளர்ச்சியின் பக்கம் முன்னேறி கொண்டிருக்கின்றது. ஒரு தடவை வளர்ச்சி தொடங்கிவிட்டது என்றால் அந்த அலை தொடர்ந்து இருக்கும். நல்லது. அனைவருக்கும் நன்றி. ஓம் சாந்தி.
जैसा हूँ बाबा पर मैं आपका हूँ, मैं जो हूँ जैसा हूँ बाबा पर मैं आपका हूँ। संगत की छाया में पुरानी आदतें उभर आती है आपके याद के बिना एक पल भी अधूरा हूँ। बाबा पर मैं आपका हूँ, बाबा पर मैं आपका हूँ। मैं जो हूँ जैसा हूँ, बाबा पर मैं आपका हूँ। मैं जो हूँ जैसा हूँ, बाबा पर मैं आपका हूँ।